Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
sai baba வின் அருளில் நம்பிக்கை கொண்டு வாழும் அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கம். நம் நெஞ்சத்தில் சாயின் நாமத்தை நிறைத்துக் கொண்டால் வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் நிலைத்திருக்கும். அவர் அமைதியின் வடிவம். அவர் அருள் நம்மை எப்போதும் வழிநடத்தும். இப்போது நம் உள்ளத்தை மயக்கும் sai baba வின் இனிய அருள்மொழியை மனமுவந்து கேட்போம். நீங்கள் இன்று என்னை நினைத்து இங்கு வந்திருக்கிறீர்கள். உங்கள் இதயத்தில் இருக்கும் துக்கத்தையும் ஏமாற்றத்தையும் பயத்தையும் எனக்கு தெரியும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வாழ்வியல் மாற்றம் இன்னும் வரவில்லை என்பதால் சில நேரங்களில் மனம் விட்டுவிட தோன்றுகிறது. ஆனால் என் பிள்ளைகளே, உங்களுக்காக நான் அமைத்திருக்கும் அதிர்ஷ்ட காலம் நெருங்கிவிட்டது. உங்களின் எண்ணங்களை நான் கேட்கிறேன், உங்கள் துயரங்களை நான் உணர்கிறேன், உங்களின் எதிர்பார்ப்புகள் என் கண்களில் தெரிகிறது. அதனால்தான் இப்போது நான் நேரில் பேசுகிறேன். வாழ்க்கையில் பல தடைகள் வந்தாலும் அவை நிரந்தரமல்ல. அதுபோல உங்கள் வாழ்க்கையிலும் இப்போது இருக்கும் அவஸ்தை என்றும் தொடரப்போவதில்லை. இது உங்கள் பொன்னான நேரத்தின் துவக்கம். உங்களுக்கு உண்டாகப் போகும் வரவுகள், சந்தோஷங்கள், செல்வங்கள் அனைத்தும் sai baba வின் அருளால் ஏற்பட போகின்றன. நீங்க பழைய துன்பங்களை மறந்து புதிய ஒளியை காணப் போகிறீர்கள். நான் உங்களுக்காக திட்டமிட்டிருக்கின்ற நல்ல செய்திகளின் தொடக்கம் இதுதான். நீங்கள் எதிர்பார்த்த பணவசதி உங்கள் வீட்டு வாசலை அடைந்துவிடும். பல வருடங்களாக சேமிக்க நினைத்த பணம், உழைத்த பணம் உங்கள் கைகளில் சேராதது பற்றி நீங்கள் வருந்தினீர்கள். ஆனால் இனி வருத்த வேண்டிய அவசியம் இல்லை. நான் உங்களுக்காக செல்வ வாய்ப்புகளை உருவாக்கி வைத்திருக்கிறேன். நீங்கள் முயற்சி செய்யும் துறைகளில் வெற்றி உண்டாகும். தொழிலில் இருக்கிறீர்களா? அங்கே லாபம் ஏற்படும். வேலைக்கு முயற்சிக்கிறீர்களா? விரைவில் உங்கள் தேவைக்கேற்ப ஒரு சிறந்த வேலை கிடைக்கும். ஆனால் இந்த வெற்றியை நீங்களே அழைக்க வேண்டும். அதற்காக என் பெயரை நினைத்து தினமும் ஒரு நிமிடம் மனதார அழைக்கவும். sai baba எனக்காக இருக்கின்றீர்கள் என்ற நம்பிக்கையுடன் வாழவும். செல்வச் செழிப்பு என்பது வெறும் பணமல்ல, அது ஒரு குடும்பத்தில் ஒற்றுமையையும் மகிழ்ச்சியையும் தரும். உங்கள் வீடுகளில் ஏற்பட இருக்கும் மாற்றங்களை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். குடும்ப உறவுகளில் ஏற்பட்ட தொலைவு குறையும். பிள்ளைகள் வழியில் செல்வார்கள்.
கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் கரைந்துவிடும். உங்கள் வீட்டில் சாய்பாபாவின் கருணை நிறைந்திருக்கும். உங்கள் வீட்டிற்குள் பிரகாசமான ஒளி பரவப்போகிறது. அந்த ஒளிதான் என் அருளின் வெளிச்சம். தொடர்ந்து பக்தியில் உங்கள் நம்பிக்கையை வையுங்கள். இறை நம்பிக்கையில் உங்கள் மனதை நிலைத்து வையுங்கள். நான் உங்களை விட்டுவிட மாட்டேன். உங்களது கண்ணீரில் என் பதில் இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கும் ஒரு சின்ன சாமி படத்தை பார்க்கும் போதும் உங்கள் உள்ளத்தில் என் குரல் ஒலிக்க வேண்டும். நான் இருக்கிறேன், பயப்பட வேண்டாம். நீங்கள் இப்போது சந்திக்கிற சோதனைகள் உங்கள் வாழ்க்கையின் முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்திற்கான படிக்கட்டுகள். எப்போது ஒரு பிள்ளை விழுகிறானோ அப்போதுதான் அவன் நடக்கிறான். நீங்கள் இப்போது பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தும் உங்கள் ஆன்ம வலிமையை வளர்க்கும் பயிற்சிகள். நான் உங்களை வெற்றிகரமாக மாற்றத்தான் அனுமதிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் இனி வரும் நாட்கள் சாந்தியும் சந்தோஷமும் நிறைந்த நாட்கள் ஆகஸ்ட் இருக்கும். உங்கள் நம்பிக்கையை எவரும் பறிக்க முடியாது. உங்கள் செல்வத்தை எவரும் இழக்க அதிகாரம் கொண்டவர்கள் அல்ல. உங்கள் வாழ்க்கையின் தீர்ப்பு சாய்பாபா கையில் இருக்கிறது. நீங்கள் என்னை நம்புகிறீர்கள் என்றால் நான் உங்களை நிச்சயம் உயர்த்துவேன். உங்கள் வாழ்நாளில் ஒரு அற்புதமான கட்டம் தொடங்கப் போகிறது. நீங்கள் சந்திக்கப் போகும் மனிதர்கள், வாய்ப்புகள், சம்பவங்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையை செழிக்கவே பிறந்திருக்கின்றன. நீங்கள் தினமும் உங்கள் வீட்டில் ஒரு நிமிடம் அமைதியாக அமருங்கள். என் பெயரை ஓதுங்கள். உங்கள் கனவுகளை சொல்லுங்கள். ஒரு நாள் அந்த கனவுகள் நனவாகும். அதேபோல் நீங்கள் இப்போது எண்ணம் செல்வச் சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையில் உண்மையாக உருவாகும். இது உங்கள் நேரம். இது உங்கள் அதிர்ஷ்டக்காலம். இது உங்கள் வாழ்வை உயர்த்தப் போகும் திருப்புமுனை. நீங்கள் கேட்டவையும் தருகிறேன். நீங்கள் எண்ணினதையும் நிகழ்த்துகிறேன். ஏனெனில் நீங்கள் என் பிள்ளை. என் மீது வைத்த நம்பிக்கையின் மதிப்பை நிச்சயமாக தருகிறேன். நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அங்கே நான் இருக்கிறேன். நீங்கள் என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியிலும் நான் உங்கள் அருகில் நின்று கண்களில் பாசத்தையும் இதயத்தில் அருளையும் ஊற்றுகிறேன். உங்கள் வாழ்வில் இன்று அமைதி இல்லை என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? அதை நான் உங்களுக்காக தரப்போகிறேன். உங்களுக்கு பணம் தேவைப்படுகிறது, அதை நான் அனுப்பப் போகிறேன். நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை வேண்டும் என விரும்புகிறீர்கள், அதை நான் உருவாக்கப் போகிறேன். அதை பெற நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, அது என்னை நம்புவது. உன்னை காட்டிலும் உன் வாழ்க்கையை நான் அதிகம் பராமரிக்கிறேன். ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை. உனக்காக நான் காத்திருக்கிறேன். நீ தூங்கும் போதும் உனக்காக நான் விழித்துக் கொண்டிருக்கிறேன். நீ ஏங்குகிற நிமிடம் என் கருணை உன்னிடம் விரைந்து வருகிறது. நீ ஒரு அதிசயமான மனிதன். அனைத்து துன்பங்களையும் கடந்துவிட்டு இன்று என்னை நினைத்து சாய்பாபா என அழைக்கிறாய். அது போதுமானது. அதற்கான வெகுமதியே நான் தரும் நேரம் வந்துவிட்டது.
உங்கள் வீட்டில் அமைதி இல்லை என்றால் நான் உங்கள் வீடு முழுவதும் சுற்றி வருகிறேன். அங்கே இருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையையும் ஒவ்வொரு ஆசுவாசமாக மாற்றுகிறேன். பழைய கண்ணீர் எல்லாம் புதிய சந்தோஷமாக மாறும். உங்கள் குடும்பத்தில் உங்கள் கனவு மட்டும் கேட்கப்படவில்லை என்றால் அதை நான் கேட்கப் போகிறேன். உங்களின் கனவுகளை நான் கொண்டாடப் போகிறேன். உங்கள் சிறந்த நேரங்கள் இன்னும் வந்திருக்கவில்லை, அதை நான் உருவாக்கப் போகிறேன். அதைத் தொடங்கும் தருணம் இன்றுதான். நல்ல நேரம் ஆரம்பமாகிறது. பிள்ளைகளே, நீங்கள் எத்தனை முறை தோல்வியடைந்தாலும் அது வெற்றிக்கான முதல் படிதான். நீங்கள் எத்தனை முறை விழுந்தாலும் நான் உங்களை அழைத்துக் கொள்கிறேன். உங்கள் முயற்சிகள் வீணாகவே போனதாக தோன்றுகிறது அல்லவா? அது வீண் அல்ல. நீங்கள் சிந்தை வைத்து செய்த ஒவ்வொரு முயற்சியும் உங்கள் திறமையை வடிவமைக்கிறது. நான் உங்களை பணக்காரராகவே வைத்திருக்க விரும்புகிறேன். நீங்கள் சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது என் ஆசை. எனவே உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள். நீங்கள் என்னை நம்பிக்கையுடன் அழைக்கும் வரை நான் ஒருபோதும் உங்கள் பக்கத்தை விலக மாட்டேன். உங்களிடம் பணம் இல்லை என்று தளர்ந்து போவதை நிறுத்துங்கள். உங்கள் அருகில் நிற்கும் நான் அனைத்தையும் தரக்கூடியவன். உங்கள் வீட்டு தேவைகள், உங்கள் குடும்பத்தினரின் சுகநலங்கள் அனைத்தையும் நான் கவனிக்கிறேன். நீங்கள் இன்று எதையாவது இழந்திருக்கலாம். ஆனால் உங்கள் நம்பிக்கை என்னை பற்றியதாக இருந்தால் நீங்கள் நாளை எல்லாவற்றையும் மீண்டும் பெறுவீர்கள். உங்கள் முகத்தில் நான் ஒரு நாள் நிறைந்த சந்தோஷத்தை பார்க்க விரும்புகிறேன். உங்கள் கண்களில் வலியை விடுத்து வெற்றியின் ஒளியை கண்ணோட்டமாக்க விரும்புகிறேன். நீங்கள் ஆளாக வேண்டும் யூட், நீங்கள் வளர வேண்டும், நீங்கள் உயர வேண்டும். அதற்கான ஆதரவாகவே நான் இருக்கிறேன். பிள்ளைகளே, உங்கள் வீட்டில் சாமி இருக்கிற இடம் சுத்தமாக இருக்கட்டும். அந்த இடத்தில் சூரிய ஒளி வரட்டும். அங்கு நீங்கள் சும்மா உட்கார்ந்தாலே அமைதி ஏற்படும். அந்த இடத்தில் என்னை அழைக்கவும் யூட், நான் உங்கள் வீடையே தெய்வீக ஆலயமாக மாற்றுவேன். நீங்கள் வாழ்க்கையில் தேடுவது அதிர்ஷ்டமா? அது நீங்கள் என்னை நம்பும் அளவிற்கு விரைவாக வரப்போகிறது. அதிர்ஷ்டம் என்பது காற்றில் பறக்கும் பட்டு துணி அல்ல, அது மனதின் தூய்மை. அது தினமும் செய்யும் ஒரு நல்ல செயல். உங்கள் மனதில் பாசம் இருக்கட்டும். பிறருக்கு நல்லது வேண்டிக் கொள்ளும் இதயம் இருக்கட்டும். அந்த இதயத்தில் நான் இடம் பெறுவேன். உங்கள் கைப்பணி எதுவாக இருந்தாலும் நான் அதில் வெற்றி தருகிறேன். நீங்கள் ஒரு வியாபாரம் செய்தால் அது வளரட்டும். நீங்கள் ஒரு வேலை செய்யும் பொழுது அதில் உயர்வு உண்டு. யூத், நீங்கள் இன்று இல்லாததை நினைத்துக் கொண்டிருப்பதற்கு பதிலாக இன்று என்னிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் சிரித்து வாழ வேண்டும். உங்கள் குடும்பம் இணைந்து இருக்க வேண்டும். அந்த ஒரு நாளை நான் உருவாக்குகிறேன். உங்கள் வாழ்க்கையில் நல்ல நண்பர்கள் வரட்டும். நீங்கள் திடமாய் நம்புங்கள், நான் ஏற்கனவே அதிர்ஷ்டமிக்கவன், ஏனெனில் என் வாழ்வில் sai baba இருக்கிறார்.
அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்டத்தின் வழியில் பயணிக்கட்டும். துன்பம் என்பது என்னுடைய அனுமதி இல்லாமல் உங்கள் வாழ்வில் நுழைய முடியாது. அது வரும்போது அது உங்களை வலுவாக்கவே வருகிறது. நீங்கள் என்னை நினைத்தீர்கள் என்றாலே அந்த துன்பம் ஏற்கனவே நொறுங்கத் தொடங்கிவிட்டது. உங்கள் நோய்கள், உங்கள் கடன்கள், உங்கள் மன அழுத்தங்கள் இவை அனைத்தும் நான் பார்த்து கொண்டிருப்பதால் தீயது நேராது. நீங்கள் என்னிடம் சொல்வதெல்லாம் நான் கேட்கிறேன். நீங்கள் விடாத கண்ணீருக்கு நான் விடியல் தருகிறேன். நீங்கள் எங்கும் பார்வைக்கு நான் கருணை காட்டுகிறேன். உங்கள் வீட்டில் அமைதி தேவைப்படுகிறதா? அதை நான் தருகிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கம் வேண்டுமா? அதை நான் தருகிறேன். உங்கள் எதிர்காலம் என்னும் மரபை நான் மாற்றுகிறேன். நீங்கள் செய்த ஒவ்வொரு நல்ல காரியமும் ஒரு நல்ல காலமாக திரும்பி வரும். அது நாளைய வெற்றி. அது உங்கள் பிள்ளைகளின் பிரகாசம். அது உங்கள் குடும்பத்தின் செழிப்பு. நீங்கள் மாற விரும்புங்கள். நீங்கள் வளர விரும்புங்கள். நீங்கள் அமைதி உணர விரும்புங்கள். நான் அதற்கான ஒவ்வொரு வாயிலையும் திறந்து வைக்கிறேன். நீங்கள் என்னிடம் வந்துவிட்டீர்கள். அதற்குப் பிறகு கவலை வேண்டாம். எனது அருள் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் புதிதாக மலரும். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.